அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி பெருங்கரணை அருப்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமனை நம சர்குர்நாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்திசாய நம ஆர்மோரமகாதேசிகமோ ஆர்மோ அரங்கமகா சர்குருவே நம மார்மோரங்கமக ஜோதியைநமோம் சரவண ஜோதியே நமோ நம எல்லா உயிரின் புற்றுவாழ்க புறமலை தவறாது பயட்டும் முருகனர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவ மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது இய்யா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சாகன அவங்க இருக்கிறது யோசி குழம்புல உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரியை வெற்றி அடையணும் குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக அரைக்கும் ஆசான் திருப்படி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம் வாங்கி நினைக்குமா சரி அகத்தியர் சன்மார்க்க சங்கம் பொங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி முருகாசரணம்